இப்போ இதை போல் நீங்கள் அதிரசம் செஞ்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக உடையாமல் வரும். அதே போல் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தீபாவளிக்கு செய்கிற அதிரசம் எல்லாமே உடனடியாக காலி ஆகிடும். வாங்கம்மா, ஈஸியாக அதிரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதாவது இந்த ஆழாக்கில் ரெண்டு ஆழாக்கு. நீங்கள் எந்த பாத்திரத்தில் எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம். நீங்கள் கடையில் கேட்டு வாங்கும் போதே மாவு அரிசின்னு கேட்டு வாங்குங்க. இதை போல் இருக்கும் குண்டு குண்டாக நல்லா. இது வந்து நம்ம அதிரசம் செய்யும் போது நல்லா மெத்துன்னு நல்லா வரும். அதே போல் ரேஷன் பச்சரிசியில் செஞ்சால் கூட ரொம்ப நல்லா வரும். பாருங்கம்மா, நான் வந்து ரெண்டு தண்ணி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, இப்போ வந்து தண்ணி சேர்த்துட்டு ஒரு மணி நேரம் நல்லா அரிசி ஊறணும். நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா தண்ணி வடிகட்டிட்டு ஒரு காட்டன் துணி போட்டு ஃபேன் காற்றுலே நல்லா ஆற வச்சுடுங்க. இப்போ வந்து இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். பாருங்கம்மா, அரிசி வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. ஊறினதுக்கப்புறம் நல்லா தண்ணி வடிகட்டி இதை போல் காட்டன் துணி போட்டு காய வச்சு வச்சுருக்கேன். ஃபேன் காற்றுலே காய வைங்க, வெயிலில் காய வைக்கக்கூடாது. அரிசியில் வந்து நம்ம இப்படி தொடும் போது ஈரம் வந்து கையில் கொஞ்சம் இப்படி ஒட்டணும். நல்லா ட்ரையாக காயக்கூடாது. இந்த டைமில் நம்ம எடுத்துகிட்டு மிக்சியில் வேணுனாலும் அரைச்சிக்கலாம், இல்லை கடையில் கொடுத்து கூட நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கம்மா, நான் வந்து மாவு மிஷினில் கொடுத்து தான் அரைச்சின்னு வந்திருக்கேன். நீங்கள் மாவு கவரில் அரைச்சின்னு வந்தாலும் இல்லை டப்பாவில் அரைச்சின்னு வந்தாலும் வீட்டில் எடுத்துன்னு வந்து இப்படி நல்லா அழுத்தமாக வச்சுடுங்க. அப்போ தான் அந்த ஈரப்பதம் வந்து அப்படியே இருக்கும். நீங்கள் அப்படியே ஓப்பன்லேயே வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக மாவு காஞ்சிடும். பாருங்கள், நம்ம வீட்டில் அரைக்கிற மாவாக இருந்தாலும் கடையில் கொடுத்து அரைக்கிற மாவாக இருந்தாலும் அதில் வந்து அரிசி இல்லைன்னா இடியாப்பம் போல் விழும். இதை போல் இடியாப்பம்லாம் ஒரு சிலதில் விழும். நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கணும். இதை போல் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கம்மா, நான் வந்து கடையில் கொடுத்து தான் அரைச்சிருக்கேன். பாருங்கள், இடியாப்பமாக வந்திருக்கு லைட்டாக. அதே போல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது. ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். இதே போல் எல்லா மாவும் சலிச்சு எடுத்துங்கம்மா. வெள்ளைப்பாகு எடுக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்கம்மா. நான் வந்து அரை கிலோ அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரை கிலோ அரிசி மாவுக்கு முக்கால் கிலோ வெல்லம். நீங்கள் கடையில் வாங்கும் போது பாகு வெல்லமாக கேட்டு வாங்குங்க. இப்போ வந்து வெல்லம் வந்து நம்ம பாத்திரத்தில் சேர்த்துடலாம். பாருங்கள், முக்கால் கிலோ வெல்லம்னா அதுக்கு வந்து அரை கப்பு தண்ணி. பாருங்கள், அடுப்பு தீ வந்து ரொம்ப குறைச்சி வச்சிடணும். ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது. டக்குன்னு வந்து தண்ணி ட்ரை ஆகிடும், வெள்ளைப்பாகு நமக்கு கூடி வராது. அதனால் ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்ததும் நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். ஏன்னா வந்து கல் இருக்கும், சில டைம் வந்து நல்லா மண் கூட இருக்கும். அதனால் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கம்மா, ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதை போல் ஒரு சலடை வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வெள்ளை துணியில் கூட வடிகட்டிக்கலாம். பாருங்கள், மறுபடியும் நீங்கள் அதே பாத்திரத்தை கூட கழுவிட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, இப்போ வந்து அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுடுங்க. குறைச்சி வச்சுட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு வந்து நல்லா நுர தள்ளி நல்லா கொதிக்கணும். நம்ம இப்படி ஊற்றும் போது கொஞ்சம் தண்ணியாக இருக்குது பாருங்கள், இன்னும் வந்து பாகு வரல. இந்த டைமில் நம்ம ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம்.
கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி இதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்கம்மா. பாருங்கள், கொதிச்சுட்டு இருக்கும் போதே வெள்ளைப்பாகு வந்து கொஞ்சம் நல்லா டார்க்காக வருது பாருங்கள். இதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நல்லா. அதே போல் பாகு வாசனை நல்லா வரும் பாருங்கள். கை விடாமல் இந்த அளவுக்கு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். பாருங்கம்மா, வெள்ளைப்பாகு வந்து இந்த ஸ்டேஜுக்கு இந்த அளவுக்கு வரணும். எவ்வளோ டார்க்காக இருக்கு பாருங்கள். இப்போ வந்து கப்பில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கூடியிருக்கு பாருங்கள். இதை போல் தான் வரணும் வெள்ளைப்பாகு. அப்போ வந்து அதிரசம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அவ்வளோதாம்மா. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அரிசி மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா கிளறிடுங்க. வெள்ளைப்பாவில் மிக்ஸ் ஆகாமல் இருக்கக்கூடாது. நல்லா ஒரே பதமாக கிளறிடணும். இந்த பதத்தில் இருக்கணும். நம்ம இந்த டைம்லேயே அதிரசம் செய்கிறோன்னா இந்த பதத்தில் இருக்கணும் கரெக்டாக. நீங்கள் நாளைக்கு வச்சிருந்து செய்கிறவங்களா இருந்தால் நீங்கள் வெள்ளைப்பாவு இன்னும் கொஞ்சம் லூஸாக இருக்கலாம். லூஸாக இருந்ததுன்னா நாளைக்கு செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து இப்பயே செய்ய போகிறதுனால கரெக்டான பதத்தில் எடுத்திருக்கேன். அவ்வளோதாம்மா. வெள்ளைப்பாகு வந்து இந்த அளவுக்கு அதிரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கம்மா, அதிரசம் திரட்டுறதுக்கு வந்து இதை போல் கவர் எடுத்துக்கோங்க. இல்லைனா பால் கவரு, இல்லைனா எண்ணெய் கவரு, இல்லைனா வாழை இலை, எது ஒன்றாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து கவர் எடுத்துருக்கேன். அதை போல் மேலே வந்து எண்ணெய் தேய்ச்சிடுங்க. நல்லா அப்படி உருண்டை போட்டுருங்க. அதிரசம் வந்து ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாதுமா, கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் திக்கு இருக்கணும், ரொம்ப மெலிசு இருக்கக்கூடாது. எல்லா அதிரசமும் இதே போல் செஞ்சு வச்சுக்கோங்கம்மா. பாருங்கம்மா, கடாயில் அதிரசம் சுடுற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் நல்லா சூடாகணும். அதுக்கப்புறம் வந்து அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சிடணும். பாருங்கம்மா, எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இதே போல் ஒரு ஒரு அதிரசமாக எடுத்து சேர்த்துருங்க. எண்ணெயில் சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்குங்க. போட்ட உடனே திருப்பி விடாதீங்க. பூரி மாதிரி கொஞ்சம் உப்பி வரும், அந்த டைமில் திருப்பி விடணும். இப்போ வந்து இதை போல் எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை போல் ஒரு அன்னக்கரண்டியோ இல்லை வந்து ஒரு கப்பு அடிபாகம் எடுத்து எண்ணெய் அப்படி பிழிஞ்சு எடுத்துருங்க. இல்லை நீங்கள் தனியாக பிளேட்டில் வச்சு கூட பண்ணிக்கலாம். அவ்வளோதாம்மா, நல்ல டேஸ்டான ரொம்பவே சாஃப்டான அதிரசம் ரெடி. நீங்களும் வீட்டில் தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள்.